ஒரு அற்புதமான மாதத்தினுடைய கடைசி பத்து நாட்களிலே நாம் எல்லாம் ஒன்று குழுமி இருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் இந்த பத்து நாட்களை நாம் எப்படி அமைத்துக் கொள்ளப் போகிறோம், அல்லாஹுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி அமைத்துக் கொண்டார்கள், எவ்வளவு ஆர்வப்படுத்தினார்கள் இந்த மாதங்களிலே, இந்த கடைசி நாட்களிலே இபாதத்துகளை செய்வதற்கு என்கின்ற தகவல்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே சப்பை மட்டும் சரி பண்ணிருங்க, முன்னாடி வந்துருங்க. அந்த அடிப்படையில அல்லாஹுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், இந்த அல்லாஹுடைய தூதர் அவர்கள் எந்த ஒரு இரவிலும் முழுமையாக குர்ஆனை ஓதி நான் பார்த்ததில்லை. அதாவது முழு இரவிலும் குர்ஆன் ஓதி நான் பார்த்ததில்லை. முழு இரவிலும் குர்ஆன் ஓதி நான் பார்த்ததில்லை. அதே மாதிரி அல்லாஹுடைய தூதர் அவர்கள் முழு இரவிலும் நின்று வணங்கி நான் பார்த்ததில்லை. அதே போல அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஒரு மாதம் முழுக்க நோன்பு வைத்தும் நான் பார்த்ததில்லை என்று சொல்லிவிட்டு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்வார்கள், ரமலானை தவிர என்பார்கள். ரமலானை தவிர வேற எந்த ஒரு மாதத்திலும் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் முழு இரவையும் குர்ஆன் ஓதுவதையும் தொழுவதையும் முழு மாதம் முழுவதும் நோன்பு வைப்பதையும் செய்ததில்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ரமலானுடைய மாதம் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நாம் எல்லாம் அறிந்து வைத்திருக்கிறோம். அப்ப இந்த கடைசி பத்து நாட்களை பற்றி அல்லாஹுடைய தூதர் சொல்லும் பொழுது பல்வேறு வகையான செய்திகளை நமக்கு முன்வைக்கின்றார்கள். அதுல அல்லாஹுடைய தூதர் என்ன செய்யறாங்கன்னா, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு நபிமொழிய ஹதீஸ்ல நம்ம பார்க்கிறோம். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, ஒரு நாள் நான் தூங்கிட்டு இருந்தேன். அப்போ கனவுல எனக்கு கையில பட்டு துணி ஒன்று இருந்துச்சு. ஒரு பட்டு துணியை கையில வச்சிருந்தேன். அப்போ நான் சொர்க்கத்துல எந்த இடத்துக்கு போகணும்னு நினைச்சாலும் அது என்னைய வந்து கொண்டுட்டு போகும்போது என்னிடத்துல வந்து என்னைய நரகத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒருத்தர் வந்து அழைச்சிக்கிட்டு இருந்தாரு. உடனே நான் அவரை பார்த்து பயந்து திடுக்கிட்டேன்.
உடனே பக்கத்துல இருந்து ஒருத்தர் சொன்னாரு, பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய கனவை, அந்த கனவு முடிஞ்சிருச்சு, அதோட இந்த கனவை ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்துல நான் சொன்ன போது அப்போ அவங்க உபதேசம் செஞ்சாங்க. என்னன்னு சொன்னா, யாருக்கு? இப்னு உமருக்கு, அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு உபதேசம் செய்தார்கள். என்ன உபதேசம் என்றால், அப்துல்லா இரவில் தொழுபவராக இருந்தால் மனிதர்களில் அவர் மிக நல்லவர் என்று கூறினார்கள். இரவு தொழுகைக்கான முக்கியத்துவத்தை முன்வைக்கிறார்கள். இரவில் அப்துல்லா தொழுபவராக இருந்தால் அவர் மிக நல்லவர் என்று கூறினார்கள். அதன் பிறகு நான் இரவில் தொழுபவனாக மாறிவிட்டேன் என்று அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை நாம பார்க்கிறோம். இப்ப இதுல கூடுதலான தகவல் என்னவென்று சொன்னால், அதை தொடர்ச்சியாக ஒரு நபிமொழியை பதிவு செய்கிறார்கள். நபித்தோழர்கள் லைலத்துல் கத்ர் இருபத்தி ஏழாம் இரவு என்று கனவு கண்டு நபி அவர்களிடம் கூறினார்கள். இன்னைக்கு மக்கள் எல்லாம் பிரபலியமாக கொண்டாடி கொண்டிருக்கிறாங்களா இல்லையா? சொல்வதாக இருந்தால் பெருநாளுக்கு ஈக்குவலாக கொண்டாடப்படக்கூடிய இரவு இருபத்தி ஏழாவது இரவு, இருபத்தி ஏழாவது நோன்பும் இருபத்தி ஏழாவது இரவும் பெருநாளைக்கு ஈக்குவலாக கொண்டாடப்படுகிறது. அதுக்கு ஆதாரம் சொல்லக்கூடியவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ஹதீஸினுடைய முடிவை சொல்லுவாங்க. என்ன சொல்றாங்க? இருபத்தி ஏழாம் இரவு என்று நபித்தோழர்கள் லைலத்துல் கத்ர் இரவு என்று கனவு கண்டு நபி அவர்களிடம் கூறினார்கள். உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, உங்கள் கனவை போல நானும் கனவு கண்டேன், அது கடைசி பத்து நாட்களில் தான் அமைந்துள்ளது. கடைசி பத்து நாள் எப்போ ஆரம்பிக்குது? ரமலானுடைய கடைசி பத்து நாள் எப்பொழுது ஆரம்பிக்குதோ அன்னையில இருந்து அந்த இரவு ஸ்டார்ட் ஆயிருது. அந்த பத்து நாட்கள்ல ஒரு நாளாகத்தான் அது இருக்கும் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நபித்தோழர்களுக்கு பதில் சொல்றாங்க. இப்படி ஒரு செய்தியை நாம என்ன செய்யறோம், ஹதீசுகள்ல பார்க்கிறோம். நபித்தோழர்கள் சொல்றாங்க, அது இருபத்தி ஏழாவது இரவு என்று நாங்கள் கனவு கண்டோம் என்று அல்லாஹுடைய தூதரிடத்தில் சொன்னோம். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், அது இருபத்தி ஏழாவது இரவு என்று சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் சொல்லும் பொழுது அல்லாஹுடைய தூதர் என்ன சொன்னாங்கன்னா, அது கடைசி பத்து நாட்கள்ல இருக்குது. லைலத்துல் கத்ர் என்பது கடைசி பத்து நாட்களில் இருக்கிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த செய்தியை நாம ஹதீசுகள்ல பார்க்கிறோம். அல்லாஹுடைய தூதருக்கு இந்த நாள் எப்போ அப்படின்னு சொல்லணும்னு பேர் அவா சொல்லணும்னு ஆசைப்படுறாங்க, சொல்லணும்னு நினைக்கிறாங்க. அல்லாஹ்விடத்திலிருந்து வஹி வந்த உடனே சொல்வதற்காக சொல்வதற்காக வருகிறார்கள். இப்படி ரெண்டு நிகழ்வு நடந்துச்சு. ரசூலுல்லாஹ் ரெண்டு தடவை சமூகத்துல வந்து எந்த இரவுல நீங்க தொழணும் அப்படின்னு சொல்ல வரும் பொழுது, அந்த இரவை சொல்ல வரும் பொழுது அங்கு ஒரு சச்சரவு இரண்டு நபித்தோழர்களுக்கு மத்தியில நடக்குது. அப்ப ஷைத்தான் மறக்கடிக்கிறான். அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, நான் மறக்கடிக்கப்பட்டு விட்டேன், எந்த இரவும் சொல்லணும்னு வந்தேன், கடைசி பத்து நாட்கள்ல இந்த நாள்ல தான் லைலத்துல் கத்ர் என்று சொல்ல வேண்டும் என்று வந்தேன், ஆனால் நான் மறக்கடிக்கப்பட்டு விட்டேன் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அங்க பதிவு செய்யறாங்க.
அதே மாதிரி இன்னொரு சம்பவத்தை சொல்றாங்க. நான் தூங்கிக் கொண்டிருந்தேன், உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது எனக்கு லைலத்துல் கத்ருடைய இரவு காட்டப்பட்டது. என்னுடைய குடும்பத்தில் உள்ள உறுப்பினர் ஒருத்தர் என்னைய டக்குன்னு எழுப்பி விட்டதுனால நான் அதை மறந்துட்டேன். இப்படி ரெண்டு நிகழ்வு சொல்றாங்க. ரெண்டு தடவை அல்லாஹ் நினைவுபடுத்துகிறான், ஆனா மறந்துட்டாங்க அல்லாஹுடைய தூதர். அதனால என்ன சொல்றாங்க, அல்லாஹுடைய வஹியின் அடிப்படையில கடைசி பத்து நாட்கள்ல நீங்கள் லைலத்துல் கத்ர் இரவை தேடிக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க. அப்ப அப்படி சொல்லக்கூடிய அல்லாஹுடைய தூதர் அந்த கடைசி பத்து நாட்கள்ல என்ன செய்வாங்க அப்படின்னு அவங்களுடைய மனைவிமார்கள், உற்ற தோழர்கள், அவர்களை எப்பொழுதும் அல்லாஹுடைய தூதரை கண்காணித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய செய்திகளை நம்ம பார்க்கிறோம். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ரமலானுடைய கடைசி பத்து நாட்களிலே லைலத்துல் கத்ரை தேடுங்கள் என்று சொன்னார்கள். லைலத்துல் கத்ரை இருபத்தொன்றாவது இரவில் அல்லது இருபத்தி மூன்றாவது இரவில் அல்லது இருபத்தி ஐந்தாவது இரவில் என்று ஒற்றைப்படை நாட்களை கோடிட்டு காட்டி அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இந்த நாட்கள்ல லைலத்துல் கத்ரை இரவை தேடுங்கள் என்று சொன்னார்கள் என்று சொல்லி இப்னு அப்பாஸ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய நபிமொழியை நம்ம பார்க்கிறோம். அப்ப பத்து நாள்னு சொல்லிட்டாங்க. கூடுதல் முக்கியத்துவம் எப்ப கொடுக்கறாங்க? ஒற்றைப்படை இரவுகளுக்கு கொடுக்கறாங்க. ஒற்றைப்படை இரவுகளுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த செய்தியும் நம்ம ஹதீஸ்கள்ல பார்க்கிறோம். அதே மாதிரி அதே அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இன்னொரு நபி மொழியை பார்க்கிறோம். அதுல சொல்றாங்க, நீங்க அந்த ரம அந்த இரவை இறுதி பத்து பத்து நாட்களில் தேடிக்கொள்ளுங்கள். அந்த லைலத்துல் கத்ர் என்கின்ற இரவை இறுதி பத்து நாட்களிலே நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள். உங்களில் ஒருவருக்கு பலவீனம் அல்லது இயலாமை ஏற்பட்டால் எஞ்சிய ஏழு இரவுகளில் தளர்ச்சிக்கு ஆளாகாமல் நீங்கள் அதை செய்து முடிங்க. நிறைய பேர் சொல்றாங்கல்ல, காரணம் சொல்றாங்கல்ல, நான் வந்து நோய்வாய்ப்பட்டிருக்கேன், நான் வேலை செய்கின்றேன், என்னால் அது அந்த இரவை அடைய முடியாது, நான் நோய்வாய்ப்பட்டதுனால நோன்பே வைக்க முடியலன்னு சொல்லி காரணங்களை முன்வைக்கிறார்களா இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்கள் பலகீனம் அல்லது இயலாமை ஏற்படக்கூடியவராக அல்லது ஏற்பட்டவராக இருந்தால் ஏழு இரவுகள்ல அதை தேடிக்கொள்ளுங்கள், ஏழு இரவுகள்ல தேடிக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பொதுவாக சொல்லக்கூடிய நபிமொழியையும் நாம ஹதீஸ்ல பார்க்கிறோம். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க இப்படியே நிறைய செய்தியை சொல்றாங்க. கடைசி பத்து நாட்கள்ல நீங்க என்ன செய்யணும், லைலத்துல் கத்ர் இரவை தேடிக்கொள்ள வேண்டும் என்று சொல்லக்கூடிய செய்திகளை நாம நிறைய செய்திகளை பார்க்கிறோம் ஹதீஸுகள்ல. அப்ப ரசூலுல்லாஹ் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க மூன்று காரியங்களை செய்வாங்க. கடைசி பத்து நாட்கள் வந்துருச்சுன்னு சொன்னா மூன்று காரியங்களை செய்வார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எழுந்து நின்று வணங்க ஆரம்பிப்பார்கள். இரண்டாவது, தன்னுடைய மனைவிமார்களை எழுப்பி விடுவார்கள். மூன்றாவது, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தன்னுடைய கீழாடையை இறுக கட்டிக் கொள்வார்கள்.
மூணு விஷயத்தை செய்வாங்க. கடைசி பத்து நாட்கள் வந்துருச்சுன்னா அந்த இரவுகளை உயிர்ப்பிப்பார்கள். அல் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றானா இல்லையா? இன்னா அன்ஸல்நாஹு ஃபி லைலத்தில் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர். நிச்சயமாக நாம் தான் லைலத்துல் கத்ர் என்கின்ற இந்த அந்த இரவிலே இதை நாம் இறக்கி வைத்தோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். குர்ஆனை எப்ப இறக்கணும்னா அந்த இரவுல தான் இறக்கணும். அந்த அந்த லைலத்துல் கத்ர்ல ஏன் இபாதத் செய்ய வேண்டும் என்கின்ற கேள்வியை வைக்கும் பொழுது அல்லாஹ் பதில சொல்றான், இந்த குர்ஆனை லைலத்துல் கத்ர் அப்படிங்கிற ஒரு நாள்ல தான் நம்ம இறக்கணும். அதே மாதிரி அந்த கண்ணியம் உள்ள இரவை நீங்கள் அறிவீர்களா அப்படின்னு கேட்டுட்டு அல்லாஹ் பதில் சொல்றான், அந்த கண்ணியம் உள்ள இரவு என்பது ஆயிரம் மாதங்களை விட மேலானது. அந்த ஒரு இரவு என்பது ஆயிரம் மாதங்களை விட மேலானது. நாம நினைக்கிற மாதிரி அந்த ஒரு இரவு சாதாரண ஒரு இரவு அல்ல. அந்த ஒரு நாள் லைலத்துல் கத்ருடைய தினம் சாதாரண ஒரு தினம் அல்ல, அது ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது என்று அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்றான். அப்ப அந்த ஒரு நாள்ல செய்யக்கூடிய இபாதத் ஆயிரம் மாதங்களை விட அதிகமான நாட்கள் செய்யக்கூடிய இபாதத்துகளுக்கு ஈக்குவலான கூலி அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. வெறுமனே அல்லாஹ் கூலி தர மாட்டான். ரமலானுக்கு அல்லாஹ் என்ன கூலி சொல்றான்? நோன்புக்கு என்ன கூலி சொல்றான்? நோன்புக்கு நானே கூலி வழங்குறேன் அப்படிங்கிறான். வேற யார்ட்டையும் கூலி வேற யார்ட்டையும் கொடுத்து நம்மள்ட்ட ரொம்ப சின்சியாரிட்டியா இருக்கக்கூடியவருக்கு, நாம நமக்கு கீழே வேலை செய்யக்கூடியவருக்கு நாம கூலி கொடுப்போம். பெரிய நிறுவனமா இருந்தா அதுல உள்ள மேனேஜர் கூலி கொடுப்பாரு. ரொம்ப பிடிச்சமான ஆளுக்கு மேனேஜர் கூலி கொடுக்க மாட்டாரு. மேனேஜருக்கு யார் கூலி கொடுப்பா? ஓனர் தான் கூலி கொடுப்பார். அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? அவ்வளவு தெளிவா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நோன்புக்கு நான் தான் கூலி வழங்குவேன். அந்த அந்த அவற்றை கொடுத்து கூலி வழங்குறது இவற்றை கொடுத்து கூலி வழங்குறதுலாம் கிடையாது. இப்ப பதிவு செய்யப்படாத நோன்புக்கான கூலி அல்லாட்ட பதிவு செஞ்சிருக்கும். இந்த நபர், இந்த மனிதர் நோன்பு வைத்து விட்டார், அப்துல்லா அப்துல் ரஹ்மான் நோன்பு வைத்து விட்டார். கூலி எங்க? அல்லாஹ்விடத்துல தான் கூலி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் கூலியை பதிவு செய்கிறான் என்றால் மிகப்பெரிய கூலி அது. அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை முன்னிறுத்தி நாம் இந்த வசனத்தை படிக்கும் பொழுது ரொம்ப அழகா புரிஞ்சுக்கலாம். அல்லாஹ் சொல்றான், லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர். லைலத்துல் கத்ருங்கிறது அது சும்மா இல்ல, ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. லைலத்துல் கத்ர் என்பது ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. அப்படின்னா ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது என்றால் ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு நாளை அல்லாஹ் அந்த பத்து நாள்ல ஒரு நாளா வச்சிருக்கிறான். பத்து நாளுக்காக வேண்டி நினைக்கின்றோமே, மக்கள் அறியாமையில இருபத்தி ஏழாவது இரவை முன்னிறுத்துகிறார்களே. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, பத்து நாள்லையும் தேடுங்கிறாங்க. பத் இருபத்தி ஏழாவது இரவை எப்படி முன்னிறுத்துகிறார்களோ அதுக்கு ஈக்குவலாக பத்து நாட்களை முன்னிறுத்த வேண்டும்.
இந்த பத்து நாளை முன்னிறுத்தும் பொழுதுதான் நமக்கு அந்த இரவினுடைய பாக்கியம் கிடைக்கும். ஆயிரம் மாதங்களை விட ஒரு நாள் இபாதத் செய்வதிலே சிறந்தது என்று சொல்லக்கூடிய அந்த இரவை நாம் பெற்றுக் கொள்ளலாம். ஆக அன்பான சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்யறான்? அந்த இரவுல தான் குர்ஆனை இறக்கி வைத்தான். இன்னும் மறுமை நாள் வரைக்கும் அந்த இரவு எப்பொழுதெல்லாம் வருதோ அப்பெல்லாம் அல்லாஹ் ஒரு பாக்கியம் செய்யறான். என்ன பாக்கியம்? அந்த அந்த இரவு இருக்குல்ல, நாம மௌத்தாகிற வரைக்கும் வரும். நாம மௌத்தான பிறகு நம்ம பிள்ளைங்க வாழ்ற வரைக்கும் வரும். அப்புறம் பேர பிள்ளைங்க, அப்ப பூட்ட எல்லாருடைய வாழ்நாளிலும் அந்த இரவு திரும்ப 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 வந்து கொண்டே இருக்கும். வர்ற வரைக்கும் அல்லாஹ் செய்யக்கூடிய ஒரு பெரும் பாக்கியம் என்ன தெரியுமா? அது ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு நாளை அந்த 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 இரவுல அல்லாஹ் வச்சுக்கிட்டே இருப்பான். ஒண்ணு. ரெண்டாவது செய்தி என்னன்னு சொன்னா, அந்த இரவுல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வானவர்களையும் ஜிப்ரீலையும் அல்லாஹ்வுடைய கட்டளையை கொண்டு அல்லாஹ்வுடைய கட்டளையின்படி எல்லா காரியங்களையும் எல்லா காரியங்களோடும் இறங்க வைக்கின்றான். அமைதி, அன்பு, பாசம், அல்லாஹுடைய நேர்வழி, அல்லாஹுடைய ஹக்கு, சத்தியம் என்று எல்லா காரியங்களையும் கொண்டு அந்த வானவர்கள் அந்த இரவுகளிலே இறங்குகிறார்கள். இரவு நம்ம சாதாரணமாக இரவு போடக்கூடாது. ரமலானுடைய கடைசி பத்து இரவுகளை அல்லாஹுடைய தூதர் உயிர்ப்பித்திருக்கிறாங்க. அப்ப நம்ம என்ன செய்ய போறோம் அதை யோசிக்கணும்ல. இந்த கடைசி பத்து நாட்கள்ல நாம என்ன செய்ய போறோம், நாம என்ன செய்யணும் அப்படிங்கிற செய்திகளை நாம திருப்பி பார்க்கும் பொழுது நமக்கு சில வழிகாட்டு நெறிமுறைகள் இருக்குது. இமாம்கள் என்ன செய்யறாங்கன்னா சில வழிமுறைகளை சொல்லித் தருகிறார்கள். இந்த வழிமுறைகளை கண்டினியூவா பத்து நாட்களுக்கு நாம பின்பற்றும் பொழுது அந்த இரவினுடைய பாக்கியத்தை அடைஞ்சுக்கலாம். என்ன பத்து வழிமுறை, என்ன வழிமுறைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, குர்ஆன் ஓதுறது. ஒரு நாளைக்கு குறைந்தது ஒரு ஜுசு வரைக்கும் குர்ஆன் ஓத வேண்டும். ஓத தெரியாதவர்கள் ஓதுவதற்கு மெனக்கிட வேண்டும், முயற்சி எடுக்க வேண்டும். இன்னைக்கு நிறைய ஆடியோக்கள், குர்ஆன் ஓதக்கூடிய ஆடியோக்கள், வீடியோக்கள் இருக்கிறது. நிறைய ஹாஃபில்கள், காரிகள் குர்ஆனை ஓதி பதிவேற்றம் செய்து வைத்திருக்கிறார்கள். குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு மணி நேரம் ஒதுக்கி ஒரு நாளைக்கு இருபத்தி ஒன்னாவது நோன்புல இருந்து ஆரம்பிங்க, இருபத்தி ஒன்பதாவது நோன்பு வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு ஜுசு. எத்தனையோ பாடல்களை கேட்ட இந்த காதுகள், எத்தனையோ படங்களை பார்த்த இந்த கண்கள், எத்தனையோ பாவங்களை செய்த இந்த உள்ளங்கள், அந்த ஒரு மாதத்திலே கடைசி பத்து நாட்களிலே தினசரி ஒரு ஜுசு, அது காது கொடுத்து கேட்குமானால், கண் கொண்டு பார்த்து ஓதுமானால், அந்த இரவு அந்த அந்த ரமலானுடைய கடைசி பத்து நாட்களிலே அல்லாஹ் சொல்கின்றான் இந்த பாக்கியங்கள், வானவர்கள் இறங்கக்கூடிய நாட்கள் அது, ஜிப்ரீல் இறங்கக்கூடிய நாட்கள் அது, குர்ஆன் இறக்கப்பட்ட நாட்கள் அது, அல்லாஹ்வுடைய பாக்கியங்கள் இறங்கக்கூடிய நாட்கள் அது. நாம் செய்த பாவங்களுக்கெல்லாம் அல்லாஹ் விடை கொடுக்கக்கூடிய பத்து நாட்கள். அந்த நாட்கள்ல குர்ஆன் ஓதிய ஒரு பெரும் பாக்கியத்தை நாம் பெற்றுக் கொள்ளலாம். இது முதல் வழிமுறை. தினசரி கண்டிப்பாக கடைசி பத்து நாட்களும் குர்ஆன் ஓதுவது, ஓத தெரியலன்னா கேட்பது. இரண்டாவது சதகா செய்வது.
இரண்டாவது சதக்கா செய்வது. நாம யாரையாவது முடிவு செய்து வைத்திருப்போம், இவருக்கு சதக்காவை கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்து வைத்திருப்போம். பத்து நாட்கள்ல பிரித்து கொடுங்கள் என்று வழிகாட்டுகிறார்கள். பத்து நாட்கள்ல பிரித்து கொடுங்கள் என்று வழிகாட்டுகிறார்கள். தினசரி காலையில சதக்கா செய்யுங்க. ஒரு ஒரு ஐநூறு அல்லது ஒரு ஆயிரமோ அல்லது நம்மளால ஒரு நூறு ரூபாய் தான் தினசரி முடியும் என்றால் ஒரு நூறு ரூபாயோ நாம் சதக்கா செய்யும் பொழுது அல்லாஹ் சதக்காக்கென்று தனி நன்மைகளை எழுதுகின்றான். இந்த பத்து நாள்ல அதை செய்யும் பொழுது அல்லாஹ் என்ன செய்வான்? ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு நாள் அதுல இருக்கா இல்லையா? அந்த நாளை நாம அடைஞ்சிட்டோம்னா அந்த நாள்லையும் சதக்காவை கண்டிப்பா கொடுத்துருவோம். அந்த நாட்கள்ல கொடுக்கும் பொழுது அல்லாஹ் அதை பல மடங்காக சதக்காவை நமக்கு எழுதுகிறான். இரண்டாவது வழிமுறை. மூன்றாவது வழிமுறை, ஒரு நாள் கூட ஒரு நாள் கூட இரவு தொழுகையை விட்டுவிடவே கூடாது. கடைசி பத்து நாட்கள்ல ஒரு நாள் கூட இரவு தொழுகை விட்டுவிடக் கூடாது. இரவு தொழுகை மிக மிக பூரிப்போடு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது சொன்னது போல, மன் காம ரமலான ஈமான வ இஹ்திசாபன் உஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. யார் ரமலானுடைய இரவுகளிலே நின்று வணங்குகிறாரோ, எப்படி நின்று நின்று வணங்குகிறார்? நம்பிக்கை கொண்டு அல்லாஹ்விடத்திலே நற்கூலியை எதிர்பார்த்து நின்று வணங்குகிறாரோ அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்கல்ல, அப்படி நின்று வணங்கக்கூடியவருக்கு உஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி, அவருடைய முந்தைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுதுன்னு சொல்றாங்கல்ல, அந்த பாக்கியத்தை அதுல பெற்றுக்கொள்ளலாம். முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய அந்த பாக்கியத்தை அந்த இரவுகளில் பெற்றுக்கொள்ளலாம். இப்படி வழிமுறைகள் நமக்கு சொல்லித்தரப்படுகிறது. ரமலானுடைய இரவுகளை உயிர்ப்பிப்பதற்கு, ரமலானுடைய கடைசி பத்து நாட்களை உயிர்ப்பிப்பதற்குண்டான அந்த வழிமுறைகள் மிக மிக எளிதாக, ரொம்ப எளிதாக செஞ்சிடலாம். நம்மளால என்ன முடியுதோ அந்த சதக்கா கொடுக்க போறோம், நம்மளால என்ன முடி முடியுதோ அந்த குர்ஆனை ஓத போறோம், நம்மளால முடிஞ்ச இரவு தொழுகையே தினசரி அந்த கடைசி பத்து நாட்கள்ல ஒரு ஒரு மணி நேரம் தொழ முடியாதா நம்மளால? ஒரு மணி நேரம், அந்த ஒரு மணி நேரம் அதற்காக வேண்டி ஒதுக்கி அந்த தொழுகையை நிறைவேற்றப் போகிறோம். அதே மாதிரி அல்லாஹுடைய தூதரவங்க இந்த கடைசி பத்து நாட்கள்ல இந்த கடைசி பத்து நாட்கள்ல அல்லாஹுடைய தூதருடைய வழிமுறையில ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா, சுன்னத்தான தொழுகை. யார் ஒரு நாளைக்கு, அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, யார் ஒரு நாளைக்கு ஒரு பனிரெண்டு ரக்காத்துகள் சுன்னத்தை தொழுகிறாரோ அவருக்கு சொர்க்கத்துல ஒரு மாளிகை அப்படின்னு சொல்றாங்க. சொர்க்கத்துல ஒரு நாளைக்கு பன்னெண்டு ரக்காத் நீங்க தொடர்ச்சியா செய்வீங்கன்னு சொன்னா சொர்க்கத்துல அல்லாஹ் ஒரு மாளிகை எழுப்புகின்றார். எப்படி பன்னெண்டு ரக்காத்து? ஃபஜ்ருக்கு முன்னால ரெண்டு ரக்காத், துஹருக்கு முன்னால நான்கு ரக்காத்துகள், ரெண்டு ரெண்டா நாலு ரக்காத். எப்பவுமே சுன்னத் தொழும்போது என்ன செய்யணும்? அதை ரெண்டு ரெண்டாகத்தான் தொழணும். நாலு தொழுறதுக்கு அனுமதி கிடையாது. ஃபர்லான தொழுகை மட்டும்தான் நாலு, வித்திரு மூணு, மகரிபு மூணு. மகரிபு வித்திரு வித்தியாசப்படுத்தி காட்டுறதுக்காக மகரிபுல ரெண்டாவது அத்தஹியாத்துல உட்காருவோம், வித்திருல ரெண்டாவது அத்தஹியாத்துல உட்கார மாட்டோம், கடைசி அத்தஹியாத்துல உட்காருவோம். அப்ப இப்படியான அந்த டிஃபரெண்டை காட்டிட்டு அல்லாஹுடைய தூதர் என்ன செய்யறாங்க? சுன்னத் தொழுகையை சொல்றாங்க. ஃபஜ்ருக்கு முன்னால ரெண்டு, லுகருக்கு முன்னால நாலு, அப்புறம் லுகருக்கு பின்னால ரெண்டு, எத்தனை ஆச்சு? எட்டு ரக்காத்துகள் ஆச்சு. அதுக்கப்புறம் அல்லாஹுடைய தூதர் அவங்க மகரிபுக்கு பின்னாலையும் அசருக்கு இஷாவுக்கு பின்னாலையும் இரண்டு இரண்டு ரக்காத்துகளை சொல்கிறார்கள். மொத்தம் பனிரெண்டு ரக்காத்துகள். யார் இதை தொடர்ந்து பின்பற்றி வருவாரோ அல்லாஹுடைய தூதர் நம்பிக்கை சார்ந்த விஷயம் எப்படி சொல்றாங்க பாருங்க, சொர்க்கத்தில் அவருக்கு முத்தாலான ஒரு மாளிகை அல்லாஹ் கட்டி எழுப்புகின்றான். அப்படிலாம் லகுவா கிடைச்சிருமா? ஒரு வீடு கட்டுறதுக்கே இவ்வளவு சிரமப்படுறோம், எத்தனை ஆண்டு காலம் காத்திருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இலகுவாக கொடுக்கின்றான். நீ வீடு கட்டுறதுக்கு வரக்கூடிய சிரமத்தை எல்லாம் யோசிச்சுக்கோ. ஒரு நாளைக்கு ஒரு பன்னெண்டு ரக்காத்துகள் தொழுவதற்கு எவ்வளவு நேரங்கள் ஆகும்? அதிகபட்சமா நம்ம ஆட்கள் ரெண்டு ரக்காத்து சுன்னத் தொழணும்னு சொன்னா ஒன்றையிலிருந்து ரெண்டு நிமிஷம் தான். ரொம்ப ரொம்ப கவனமா ஓதக்கூடியவர் கூட மூன்று நிமிடத்துல என்ன செஞ்சிடலாம், மூணு மூன்று நிமிடத்துல சுன்னத் தொழுகை ரெண்டு ரக்காத்து தொழுது முடிச்சிடலாம். மூணு நிமிஷம் பன்னெண்டு ரக்காத்து கணக்கு பண்ணி கொடுங்க, ஒரு அரை மணி நேரம் கூட ஆகாது. அப்ப அல்லாஹுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது மாதிரியான உபரியான சுன்னத்துகள், துவாக்களை, அன்றாடம் ஓத வேண்டிய துவாக்களை நமக்கு கற்றுத் தருகிறார்கள். இதெல்லாம் அந்த கடைசி பத்து நாட்கள்ல எப்படியாவது செஞ்சிடணும்னு முடிவெடுத்து நாம செஞ்சிட்டோம்னு சொன்னா வாழ்நாள்ல இந்த இபாதத்துகள்ல முக்கியமான இபாதத்துகள் எல்லாம் நம்மளோட ஒட்டிரும். நம்ம அடுத்து ரமலான் முடிஞ்ச பிறகு இன்னும் பூரிப்பாவோம். தினசரி இரவு தொழுகை தொழணும்னு ஆசைப்படுவோம். இரவு தொழுகைங்கிறது ரமலானுக்கானது மட்டுமல்ல, ரமலான்ல கூடுதல் முக்கியத்துவம் கொடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் தொழுதார்கள். ஆனால் ரமலானிலும் ரமலான் அல்லாத நாட்களிலும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இரவு தொழுகையை தொழுதார்கள் என்கின்ற செய்தியை நாம ஹதீசுகள்ல பார்க்கிறோம். அப்ப ரமலான் அல்லாத நாட்கள்லையும் இரவு தொழுகையை நம்ம தனியா தொழுதுட்டு போய்கிட்டே இருப்போம். ரமலான் அல்லாத நாட்களிலும் முன்பின் சுன்னத் தொழுகைகளை பேணுவதில்லை, நமக்கு சடைவு ஏற்படாது. ஃபர்லையே நமக்கு நிறைய பேருக்கு சடைவு ஏற்படுதுல. அதுக்கு காரணம் என்னன்னா ரமலான் பிராக்டிஸ் அவர்கிட்ட சரியில்லை. ரமலான்ல சரியான முறையில் அவர் பிராக்டிஸ் பண்ணல. அதோட விளைவு தான் என்ன, ரமலான் அல்லாத நாட்கள்ல ஃபர்ல தொழுகிறதுக்கு கூட சோம்பேறியாக வந்து நிற்கின்றான். அப்ப ஃபர்லை தொழுவதற்கு சுறுசுறுப்பும் சுன்னத்தை தொழுவதற்கு ஆர்வமும் ஒரு முஸ்லிம் இடத்துல ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் ரமலான்ல பிராக்டிஸ் கரெக்டா இருக்கணும். இந்த கடைசி பத்து நாட்களை இபாதத்துகளாலும் அல்லாஹுடைய வார்த்தைகளாலும் அல்லாஹுவை நினைவு கூறுவதாலும் அல்லாஹுவை இன்னும் அதிகமாக நெருங்குவதாலும் நாம் உயிர்ப்பிப்போம் என்று சொன்னால், அந்த இரவுகளை தூங்காமல் அல்லாஹுவை வணங்குவதிலே நாம் கழிப்போம் என்று சொன்னால், அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ரமலானுக்கு பிறகு உண்டான நம்முடைய இபாதத்துகள்ல குறைவில்லாமல் அதை வழிநடத்தி செல்வதற்கு அல்லாஹ் நமக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பான். ஆக அன்பான சகோதரர்களே, நம்முடைய நோக்கம் எல்லாம் இந்த கடைசி பத்து நாட்களை உயிர்ப்பிக்க வேண்டும். கடைசி பத்து நாட்களை அல்லாஹுவை நினைவு கூர்வதால் நாம் என்ன செய்யணும், அந்த நாட்களை கழிக்கணும் அப்படிங்கிறது தான். ஆகையால் நாம் எல்லோரும் சேர்ந்து இந்த கடைசி பத்து நாட்கள்ல, இந்த ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து ஆரம்பமாகுது, அந்த கடைசி பத்து நாட்கள்ல நாம் என்ன செய்யணும், அதிகம் அதிகமான இபாதத்துகளை செய்வதற்கு முன்வர வேண்டும். அதுக்காக ஒரு பிளான் போடுங்க. அதுக்காக ஒரு பிளானை போட்டு இந்த ரமலானுடைய கடைசி பத்து நாட்கள்ல என் வேலைக்கு நேரம் ஒதுக்குனது போல நான் என்னுடைய இபாதத்துகளுக்கும் நேரம் ஒதுக்கப் போகிறேன். குர்ஆனை ஓதப் போகிறேன், சதக்காக்களை தினசரி சதக்காக்களை செய்ய போகிறேன், நான் அல்லாஹுவை நெருங்குவதற்குண்டான வாய்ப்புகளை நான் அதிகமாக்கப் போகிறேன் என்று நீங்கள் அதிகம் அதிகமாக அந்த முயற்சிகளை முன்னெடுப்பதிலே இந்த கடைசி பத்து நாட்கள்ல முன்வர வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் தந்தல் புரிவானாக என்று கூறி முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அன்பான சகோதரர்களே, இந்த கடைசி பத்து நாட்களில் செய்ய வேண்டிய இபாதத்துகள், அதை உயிர்ப்பிக்க வேண்டிய வழிமுறைகளை நாம் முதல் உரையிலே பார்த்தோம். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இந்த ரமலானுடைய மாதத்திலே அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகமாக தௌபா செய்திருக்கிறார்கள். நாம் அந்த தௌபாவையும் என்ன செய்யணும், அல்லாஹ்விடத்தில் முன்வைக்கணும். நம்முடைய நாவுகளால் செய்த பாவங்கள் இந்த சமூகத்திலே நிறைந்திருக்கிறது. உள்ளத்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றானா இல்லையா, அதாவது இன்ன பாத வன்னி இஸ்முன், ஒரு மனிதன் அவனுடைய அவன் பாவம்னு சொன்னா அவனுடைய எண்ணங்கள் தான் பாவம். இன்ன பாத தன்னி இஸ்முன், எண்ணங்கள்ல பெரும்பாலும் பாவங்கள் நிறைந்திருக்கிறது. நாம நாம ஒண்ணு நினைப்போம் ஒருத்தரை பத்தி, நாம நினைப்போம் இந்த சமூகத்தை பத்தி, நாம நினைப்போம் ஒரு அமைப்பை பத்தி, இவர்கள் இப்படித்தான் என்று முடிவு செய்து வைத்திருப்போம். தனி மனிதனை பத்தி இப்படித்தான் முடிவு செய், இப்படி நம்மளுடைய உள்ளங்களால் கெட்டு போனவர்கள் நம்முடைய சமூகத்தில் அதிகம். உள்ளத்தால் தனி மனிதர்களை பற்றி கெட்ட எண்ணங்களை கொண்டவர்கள் சமூகத்தில் அதிகம் அதிகம் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப அதெல்லாம் அல்லாஹ்விடத்தில் முன்னிறுத்தி பாவ மன்னிப்பு கேட்கணும். இந்த உள்ளத்தை அக அகற்றிவிட்டு எனக்கு தூய்மையான உள்ளத்தை கொடு ரப்பே என்று அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்கணும். அல்லாஹ் நிறைந்திருக்கிறது பாவங்கள், பொய், பித்தலாட்டம், மோசடி என்று நம்முடைய சமூகத்திலே பாவங்கள் நிறைந்து கிடக்கிறது. புறம் பேசக்கூடியவர்கள் சமூகத்திலே நிறைந்திருக்கிறார்கள். இப்படி பாவங்களை ஒண்ணு ஒன்னா சொல்லி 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 அடுக்கிக் கொண்டே போகலாம். அப்படி எல்லாரிடத்திலும் எல்லாரிடத்திலும் அல்லாஹுடைய தூதர் சொன்னது போல ஆதமுடைய பிள்ளைகள் அத்துணை பேரும் பாவம் செய்யக்கூடியவர்கள் தான். சிறந்தவர்கள் யார் என்று சொன்னால், யார் அல்லாஹ்விடத்திலே அழுது மன்றாடி கண்ணீர் வடித்து மீண்டு விட்டேன் அல்லாஹ் என்று சொல்லி அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்கிறாரோ அவரைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சிறந்தவர் என்று சொல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவரை சிறந்தவராக அடையாளம் காட்டுகின்றார்கள். ஆகையால் அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகமாக இந்த கடைசி பத்து நாட்களிலே பாவ மன்னிப்பை கேட்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பிரத்யேகமாக ஒரு துவாவை சொல்லித் தருகிறார்கள் நாம செய்வதற்காக. அல்லாஹுவை குளுமைப்படுத்தி பேசக்கூடிய ஒரு பிரார்த்தனை, அல்லாஹுவை அல்லாஹுட அல்லாஹுவை ஐஸ் வச்சு அல்லாஹ்ட்ட பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒரு வழிமுறையை அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க. அதுல அல்லாஹுடைய தூதர் என்ன சொல்றாங்கன்னா, அல்லாஹும்ம இன்னக அஃபூன், யா அல்லாஹ் நீ மன்னிக்க கூடியவன், துஹிப்புல் அஃவ மன்னிப்பை நீ விரும்பக்கூடியவன், என்ன அல்லாஹும்ம இன்னக அஃபூன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னி, என்னை மன்னிச்சிரு அல்லாஹ் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்விடத்துல அல்லாஹ் நீயே மன்னிக்க கூடியவன், வெறுமனே மன்னிப்பத்தான் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லாஹும்ம அக்ஃபிர்லி என்னை மன்னிச்சிரு மன்னிச்சிருன்னு துஆ செய்ய கற்றுக் கொடுத்தாங்களா இல்லையா? அந்த அல்லாஹ்வுடைய தூதர் இந்த துஆவை கற்றுக் கொடுக்கிறாங்க. அல்லாஹ்வா முன்வந்து சில பேருக்கு மன்னிப்பை வழங்குவான். அதனுடைய அந்த வாசகம் தான் அல்லாஹும்ம இன்னக அஃபூன், யா அல்லாஹ் நீ மன்னிக்க கூடியவன், மன்னிப்பை விரும்புபவன், என்னை மன்னித்து விடு என்று சொல்லக்கூடிய அந்த வாசகம். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்றாங்க? இதையும் ரமலான் மாதத்திலே அதிகம் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள். பொதுவாக அல்லாஹ்வுடைய தூதர் இந்த துஆவை அல்லாஹ்விடத்திலே முன்வைத்திருக்கிறார்கள் என்பதை நாம் ஹதீசுகளிலே பார்க்கின்றோம். ஆகையால் நாம் என்ன செய்யணும்? பாவ மன்னிப்புக்கான கரத்தை அல்லாஹ்விடத்திலே ஏந்தி எப்படியும் ரமலான் முடிவதற்குள் அல்லாஹ்விடத்திலே முழுமையான மன்னிப்பை, கடந்த காலத்திலே நாம் செய்த அநியாயங்கள், அட்டூழியங்கள், அல்லாஹ்வுக்கு செய்த பெரும்பாவங்களான இணை வைப்புகள், பெரும்பாவங்களான வட்டி, விபச்சாரம் போன்ற மோசமான பாவங்கள், வாழ்க்கையிலே யார் நம்மை கண்டால் அந்த பாவங்களை வெறுப்பாரோ அத்தகைய பாவங்களை எல்லாம் முன்னிறுத்தி அல்லாஹ்விடத்திலே முன்வைத்து அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்ய வேண்டும். அந்த தௌபா அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட நிலையிலே நாம் ரமலானை கடந்து செல்ல வேண்டும். ஒரு முஸ்லிமுடைய இலக்குகள் ஆயிரம் இருக்கலாம், குறிக்கோள்கள் ஆயிரம் இருக்கலாம், இந்த உலகத்திலே அடைய வேண்டிய எண்ணங்கள் ஆயிரம் இருக்கலாம். எல்லாவற்றிலும் அடிப்படையான எண்ணம் என்னவாக இருக்க வேண்டும் என்றால் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை பெற வேண்டும் என்பதுதான். அதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனும் நமக்கு காட்டித் தருகின்றான். ஆகையால் அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகமாக பாவ மன்னிப்பை நாம் கேட்போம். நம்முடைய வாழ்நாளிலே தூய்மையான மனிதனாக வாழ்வதற்கு முயற்சி எடுப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பாக்கியத்தையும் இந்த ரமலான் முடிவதற்குள் நமக்கு தந்தல் புரிவானாக என்று கூறி நிறைவு செய்கின்றேன். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வலக்கும்.